இப்போது சிறகு விரிக்கும் மனோவலிமை பற்றி, சவால்களை தாண்டி உறுதியை வெளிப்படுத்தல் பற்றி. சில நாட்கள் முன்பாக முடிவடைந்த கேலோ இந்தியா பாரா விளையாட்டுகளில் மீண்டும் ஒருமுறை விளையாட்டு வீரர்கள் தங்களுடைய ஈடுபாடு மற்றும் திறமைகளை வெளிப்படுத்தி நம் அனைவரையும் மலைக்கச் செய்து விட்டார்கள். இந்த முறை முன்பை விட அதிக அளவில் விளையாட்டு வீரர்கள் இந்த விளையாட்டுகளில் பங்கெடுத்தார்கள். பாரா ஸ்போர்ட்ஸ் என்பது எத்தனை பிரபலமாக இருக்கிறது என்பதை நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். கேலோ இந்தியா பாரா கேம்ஸிலே பங்கெடுத்துக் கொண்ட அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் அவர்களின் அருமையான முயற்சிகளுக்கும் நான் என் பாராட்டுக்களை தெரிவிக்கிறேன். ஹரியானா, தமிழ்நாடு மற்றும் உத்தரப்பிரதேசத்தின் விளையாட்டு வீரர்கள் முறையே முதல், இரண்டாவது, மூன்றாவது இடங்களை பெற்றமைக்காக நல்வாழ்த்துக்களை அளிக்கிறேன். இந்த விளையாட்டுகளின் வாயிலாக நமது மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் 18 தேசிய சாதனைகளையும் உருவாக்கியிருக்கின்றார்கள். இவற்றிலே 12னை நமது பெண் விளையாட்டு வீரர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த முறை கேலோ இந்தியா பாரா கேம்ஸில் தங்கப்பதக்கம் வென்ற மல்யுத்த வீரரான ஜாபி மேத்யூ எனக்கு எழுதியிருக்கும் கடிதத்தின் சில பகுதிகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பதக்கம் வெல்வது மிகவும் விசேஷமானது. ஆனால் எங்களுடைய போராட்டம் பதக்க மேடையிலே ஏறி நிற்பதோடு முடிந்து போவதில்லை. நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு போராட்டத்தை எதிர்கொண்டு வருகிறோம். வாழ்க்கை பல வகையாக எங்களை சோதித்து பார்க்கிறது. மிகவும் குறைவானவர்களால் மட்டுமே எங்களின் போராட்டம் பற்றி புரிந்து கொள்ள முடிகிறது. இதனை தாண்டி நாங்கள் நெஞ்சுரத்தோடு முன்னேறி வருகிறோம். நாங்கள் எங்களுடைய கனவுகளை நிறைவேற்றுவதில் ஈடுபட்டிருக்கிறோம். நாங்கள் யாருக்கும் குறைவானவர்கள் அல்ல என்பதே எங்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. சபாஷ் ஜாபி மேத்யூ அவர்களே, நீங்கள் அற்புதமாக எழுதியிருக்கிறீர்கள். அருமை, அருமை. இந்த கடிதத்திற்காக மட்டுமே கூட நான் உங்களுக்கு என் நன்றிகளை தெரிவிக்கிறேன். நான் ஜாபி மேத்யூவோடு கூட நம்முடைய அனைத்து மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கும் கூற விரும்புவது என்னவென்றால், உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே எங்கள் அனைவருக்கும் உத்வேகங்கள்.